ஒவ்வொரு டைமும் நம்ம ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு நம்ம சிரமப்படுவோம். ஏன்னா கையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஸ்ட் இருக்கும், இல்லை ஏதாவது கிரீஸ் அந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு டைமும் சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற தேவை இல்லாமல் நீங்கள் ஆன் பொசிஷனில் வச்சுட்டு நம்மளுடைய கையை இப்படி எடுக்கும்போதே, இப்போ நெத்தியில் நம்ம வேர் பண்ணியிருக்கோம், இப்படி எடுக்கும்போதே ஆன் பண்ணிக்கலாம், இப்படி எடுக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு நல்ல கண்டென்ட், அருமையான கண்டென்ட், எல்லோருக்கும் பிரயோஜனமான ஒரு கண்டென்ட். ஸோ முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க, ஸ்கிப் ஆகாதீங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்தடையும். அதான் நண்பர்களே பாருங்க, இது ஒரு அழகான ஹெட்லைட், அதாவது நெத்தி லைட் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, நிறைய பேர் தோட்டத்துக்கு போறவங்க, டூ வீலர் சர்வீஸ் பார்க்குறவங்க, த்ரீ வீலர் சர்வீஸ் பார்க்குறவங்க, ஃபோர் வீலர் சர்வீஸ் பார்க்குறவங்க, அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு அடியில் அப்படியே உட்காந்து படுத்து கிடந்துட்டு ஒர்க் பண்ணுவாங்க அவங்க. அப்புறம் ட்ரக்கிங் போகிறவங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாத்துக்குமே பாருங்க, இந்த நெத்தி லைட் வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுலேயும் பாருங்க, இந்த கம்பெனி பாருங்க, எம்இசட். இந்த எம்இசட் கம்பெனியில் இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இது ரொம்ப குவாலிட்டியானது, கொஞ்சம் ஹையர் ரெண்ட் மாடல். அதாவது நண்பர்களே, ஒரு ஒன் ஹவர் நீங்கள் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா பாருங்க, ஒரு அடாப் அழகான ஒரு அடாப்டர் கொடுத்துட்றாங்க, ஒரு C type charging. So C type charging அப்படிங்கும்போது உங்களுக்கு எளிதில் ஃபால்ட் வராது. ஏன்னா நீங்கள் எந்த பொசிஷனில் வந்தாலும் நீங்கள் பிளக்இன் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒன் ஹவர் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் பாருங்க, அழகான ஒரு ஒரு ரோப் ஒன்று கொடுத்துட்றாங்க. அப்படியே தலையில் அப்படியே நெத்தியில வந்து நீங்கள் அப்படியே வேர் பண்ணிக்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு ரோப் ஒன்று கொடுத்துறாங்க, ஒரு பெல்ட். ஸோ நண்பர்களே பாருங்க, இது ஒரு ஒன் ஹவர் நீங்கள் சார்ஜ் பண்ணும்போது கம்பெனிக்காரங்க சொல்றாங்க, ஒரு நிறைய அவங்க நிறைய டைம் தர்றாங்க. கண்டிப்பான முறையில் பாருங்க, உங்களோட யூசேஜ் உங்களோட யூசேஜுக்கு ஒரு two hours to two and half hours கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் பாருங்க, இதில் ஃபுல் பிரைட் வச்சுக்கலாம், dim one, dim two, flash அந்த மாதிரி இருக்குது. ஸோ எது வேணுமோ நீங்கள் அதை ஆப்ஷனல் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. அப்படி பொசிஷனில் வைக்கும்போது உங்களுக்கு டியூரபிலிட்டி நல்லா இருக்கும், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்னு சொல்றாங்க. செம்ம பிரைட் இருக்குது, அருமையான பிரைட் இருக்குது. ஸோ நண்பர்களே, இது எப்பேற்பட்ட இடத்துல பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறேன். பாருங்க, உங்களில் பார்த்து கொண்டிருக்கும் உங்களில் யாருக்கெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ, the best quality ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம நிறைய கம்பெனி பண்றோம். ஸோ இந்த கம்பெனி குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படிங்கிறதுக்காக இது வந்து கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது, ரேட் வைஸ் ஆல்சோ கொஞ்சம் நல்ல ரேட், நல்ல ரீசனபிள் ரேட்டு. அப்புறம் நண்பர்களே, இதுல ஒரு முக்கியமான பாயிண்ட், அதாவது இதுல சென்சார் இருக்குது. அதாவது எப்படின்னா, நீங்க நம்ம கடுமையாக நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருப்போம், ஒவ்வொரு டைமும் நம்ம ஆன் ஆஃப் பண்றதுக்கு நம்ம சிரமப்படுவோம். ஏன்னா கையில பாத்தீங்கன்னா நம்ம ரஸ்ட் இருக்கும், இல்லை ஏதாவது கிரீஸ் அந்த மாதிரி நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இருக்கும்போது நம்ம ஒவ்வொரு டைமும் சுவிட்சை ஆன் ஆஃப் பண்ணணும் அப்படிங்கிற தேவை இல்லாமல் நீங்க ஆன் பொசிஷன்ல வச்சுட்டு நம்மளுடைய கையை இப்படி எடுக்கும்போதே, இப்போ நெத்தியில் நம்ம வேர் பண்ணியிருக்கோம், இப்படி எடுக்கும்போதே ஆன் பண்ணிக்கலாம், இப்படி எடுக்கும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஒரு சென்சார் ஆப்ஷன் இதில் இருக்கு அப்படிங்கிறத ஒரு அடிஷனல் ஆடட் அட்வான்டேஜ். ஸோ பாருங்க நண்பர்களே, நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்தான ப்ராடக்ட். ஸோ நண்பர்களே பாருங்க, யூடியூப் கஸ்டமருக்கு ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் அருமையான ரேட்டு கொடுத்துருக்கோம். எம்இசட் கம்பெனி, டியூரபிலிட்டி நல்லா இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, நீங்கள் ஃபோன்லேயே நேரிலே தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் இதே போல் இரண்டு வீடியோக்கள் நம்ம போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். பாருங்க, நம்ம ஃபோன் நம்பர் எப்போதுமே கொஞ்சம் பிஸியாக இருக்குது. அதனால நீங்கள் வாட்ஸ்அப்பில் நம்ம ஃபோன் காலில் நீங்கள் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் ஹாய் சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க. இல்லை லேண்ட்லைன் நம்பர் இருக்குது, zero four five two two three four three six eight seven. So இந்த நம்பருக்கு வாங்க, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஸோ அப்புறம் பாருங்க நண்பர்களே, நிறைய கஸ்டமர், நிறைய நம்ம கிளைண்ட் பாருங்க, பழைய அட்ரஸ்க்கே போறீங்க. அங்கே போனீங்கன்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியல, பக்கத்தில் கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஸோ அதனால பாருங்க, இப்போ கடந்த ஒரு த்ரீ மந்த்ஸாகவே நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோக்கள்லையும் நம்ம நியூ அட்ரஸ் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் டச் பண்ணுங்க, டோட்டல் ஹிஸ்ட்ரி அதில் இருக்குது. நீங்கள் எப்படி வரணும், அது உங்களுக்கு மேப் கூட ஒன்று போட்டிருக்கிறோம். ஸோ எல்லாமே அதில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் முதல் கொண்டு எல்லாமே அதில் இருக்குது. ஸோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி வாங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும்போது திறந்து போஸ்ட் பண்ணுற இரண்டு வீடியோக்கு உங்களுடைய கவனத்தை வந்துடுறேன். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.